ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகில். ஒரு கடையும் வீடும் சேர்ந்து கட்டுற மாதிரி ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம வந்திருக்க இடம் கிராண்ட் லைன் வடகரையில் தான் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நின்றுட்டு இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ஹில்ஸ் வடகரை சிக்னல். இந்த சிக்னல்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். நார்த் சென்னையில் மிக வேகமாக டெவலப் ஆன ஏரியாவில் தாங்க ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். ஒரு அருமையான இன்கம் ப்ராப்பர்ட்டி, சொந்தமாக வந்து வீடும் கடையும் சேர்ந்து கட்டுற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்குங்க. ரெட்ஹில்ஸ் பஜார் வந்து just two hundred metre, property just ரெண்டு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். மாதாவரத்தில் நம்ம ப்ராப்பர்ட்டி அஞ்சரை கிலோமீட்டர் தாங்க. ஏ டு Z விலாவரியாக பார்க்க போகிறோம். ஒரு நல்ல கடையும் வீடும் சேர்ந்து கட்டுற மாதிரி ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி, ஐம்பது அடி ரோடு, இருபத்தி நாலு அடி ரோடு ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். வாங்க ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. முழுமையாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். வாங்க ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். மகளே, கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன் வந்துட்டுங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி ஆன் ரோட்டுக்கு ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஆன் ரோடுங்க. இந்த ஆன் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி. எகுத்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ வீடுகள் இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். இதுதாங்க ப்ராப்பர்ட்டி. நம்ம ஆன் ரோட்டுக்கு ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி. ரைட் ஹேண்ட் சைடில் இதுதான் அந்த கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த கார்னர் ப்ராப்பர்ட்டி தான் நம்ம ப்ராப்பர்ட்டி. ஐம்பது அடி ரோடு, இருபத்தி நாலு அடி ரோடு. மக்களே, வர வழிகள்லாம் பார்த்துட்டீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஆன் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டுங்க. மெயினாக சொல்ல போனால் கடையும் வீடும் சேர்ந்து கட்டலாம். ஒரு சூப்பர் கே செமி கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. பேக்ரவுண்டில் ஃபுல்லாகவே வீடுகள் நிறைஞ்ச பகுதி. பக்கத்துலேயே பாருங்கள் ஹார்ட்வேர்ஸ், ப்ளம்பிங், டைல்ஸ் கடை இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம உள்ளே பார்த்துட்டு இருக்குது ஐம்பது அடி ரோடுங்க. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அருமந்தை டு ரெட்ஹில்ஸ் ரோடு. இதில் எனி டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரபரப்பாக இருக்கும். மெயினாக சொல்ல போனால் பஸ் வசதி உள்ள ரோடு. பஸ் ரோட்டுக்கு ரெண்டாவது பிளாட் தான் பார்க்க போகிறோம். வாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். நம்ம உள்ளே போயிட்டு இருக்கிறது ஐம்பது அடி ரோடு, கார்னர் பிளாட்டு. அதாங்க பிளாட்டு. இருக்க லொக்கேஷன் வந்துட்டுங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஐம்பது அடி ரோட்டில் இருபத்தி நாலு அடி ரோட்டில் கார்னரில் இதுதாங்க ப்ராப்பர்ட்டி. இந்த பாருங்க, மண்ணு கொட்டி பக்காவாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ப்ராப்பர்ட்டியோடைய ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு முப்பத்தி மூணு, ஆயிரத்தி முந்நூற்றி இருபது சதுரடி சிஎம்டி அப்ரூவ்டோடு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செமி கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. ஏன்னா ஆன் ரோடுக்கு ரெண்டாவது பிளாட்னால, ரோடு ஐம்பது அடி ரோடுனால கீழே கடையும் வீடும் சேர்ந்து கட்டலாம். ஒரு செமி கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக பண்ணலாம். இந்த மாதிரி எல்லா பர்பஸ்க்கும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். மெயினாக சொல்ல போனால் சரௌண்டிங் ஃபுல்லாகவே வீடுகள் இருக்குது. இங்கே பாருங்கள், பக்கத்துலேயே வீடு கட்டியிருக்காங்க. முன்னாடி வந்து ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, எகுத்த மாதிரி வீடுகள், இங்கே பக்கத்தில் வீடுகள், த்ரீ பேஸ் இபி இருக்குது. உங்களுக்கு நல்ல தண்ணி வளம் உள்ள ஏரியா. மெயினாக சொல்ல போனால் மாதாவரத்துலேருந்து அஞ்சரை கிலோமீட்டர், ரெட்ஹில்ஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாங்க.
மெயினாக வந்து மிக முக்கியமான விஷயம், ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோதிஜெயின் காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் ஒன்றரை கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். டான் பாஸ்கோ ஸ்கூல் ஒரு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாங்க. அதே சமயம் வேலம்மாள், எவர்வின் இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்கூலோடைய வேன்கள்லாம் உள்ளே வந்துட்டு இருக்குது. அதனால் நீங்கள் உடனே வீடு கட்டி உள்ளே வர்றதுக்கு இது நல்ல ப்ராப்பர்ட்டி. சிட்டிக்கு பக்கத்தில் மாதவரம் மெட்ரோலேருந்து அஞ்சரை கிலோமீட்டர் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம ரெண்டு விதமாக கொடுக்க ரெடியாக இருக்குங்க. மொத்தமாக தேவைப்பட்டாலும் நம்ம கொடுக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு அறுநூற்றி அறுபது கார்னர் மட்டும் வேணாலும் நம்ம தர ரெடியாக இருக்கும். உதாரணத்துக்கு மொத்தமாக எடுத்தாங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபது சதுரடியோட டோட்டல் ரேட் வந்து பார்த்திங்கன்னா சதுரடி விலை நாலாயிரரூவா நம்ம கோட் பண்ணுறோம். டோட்டல் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம தர ரெடியாக இருக்குங்க. இல்லை எனக்கு கார்னர் மட்டும் வேணும்னா நாலாயிரத்தி இரநூறுவா வரும். கார்னர் மட்டும் ஐம்பது அடி ரோடு, இருபத்தி நாலு அடி ரோடு கார்னர் வரும். அதோடைய ரேட்டு இருபத்தேழு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரரூவா வருங்க. கார்னர் மட்டும் நம்ம கொடுக்க ரெடியாக இருக்கும். இல்லை கார்னருக்கு பின்னாடி பிளாட்னா நாலாயிரரூவா ரேட்டில் நம்ம கொடுக்க ரெடியாக இருக்கும். அது வந்து இருபதுக்கு முப்பத்தி மூணுங்கிற சைஸில் உங்களுக்கு வந்து டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி அறுபது சதுரடி வரும். இது பக்கா சிஎம்டி அப்ரூவ்டோட இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உடனே வீடும் கட்டலாம். மெயினாக சொல்லப்போனால் உங்கள் பட்ஜெட்டில் வீடு கட்டணும், ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு எனக்கு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. நூறு சதவீதம் ஒரு கேரண்டியாக சொல்கிற ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி கால் கிரவுண்டில் கட்ட முடியும். இல்லை ஒரு நல்ல பட்ஜெட்டில் கடையும் வீடும் சேர்ந்து கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மொத்தமாக எடுத்து கட்டினாலும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு நல்ல லொக்கேஷனில், ஒரு அருமையான லொக்கேஷனில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என்றும் நிலமுடன் வளமுடன் ராயல் ஹோம்ஸ் அண்ட் லேண்ட்ஸ். மீண்டும் நல்ல ஒரு சிறப்பான ப்ராப்பர்ட்டியில் சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.